அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்று திருச்செங்கோடு சென்று முருகனையும் அர்த்தநாரீஸ்வரரையும் வழிபட்டு மகிழ்ந்தோம். ஆகையால் இன்று திருச்செங்கோடில் அருணகிரிநாதர் அருளிச் செய்த அன்பாக வந்து நின்றாள் என்று தொடங்குகின்ற 8 வரி பாடலை பாடி கேட்டு மகிழ்வோம்.
சந்தம். தந்தான தந்த தந்தான தந்த தந்தான தந்த தனதான அன்பாக வந்து நின்றாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பாக வந்து உன்தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைதானும் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைதானும் அன்பாக வந்து நின்றாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பாக வந்து உன்தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ கொண்டே நினைந்து மண்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைத்த வடிவேலா. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைத்த வடிவேலா. சென்றே இடங்கள் கந்தாயனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். சென்றே இடங்கள் கந்தாயனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. செஞ்சாவி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. சென்றே இடங்கள் கந்தாயனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே.
பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அன்பாக வந்து உன் தாள் பணிந்து, சில பிரதிகளிலே நின் தாள் பணிந்து என்று இருக்கிறது. ஆகையால் இரண்டையும் பாடிவிட்டேன். அன்பாக வந்து உன் தாள் பணிந்து, அன்புடன் வந்து முருகா உன்னுடைய பாதங்களை பணிந்து, ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் பஞ்சபூதங்களுடனும் ஒரு வழிப்பட்டு உன்னை நினைக்காமல் நினையாமல், அன்பால் மிகுந்து அன்பு மிகுதியாய் போய் நஞ்சாறு கண்கள் விஷம் நிறைந்த கண்களும் அம்போருகங்கள் முளைதானும் தாமரை மொட்டு போன்ற, அம்போருகங்கள் என்பது தாமரை மொட்டை குறிப்பது அம்போருகம், மார்பகங்களும் கொந்தே மிகுந்து பூக்கொத்துக்கள் நிறைந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற, வண்டுகள் விளையாடி மகிழ்கின்ற, அந்த தலைமுடியிலே பூக்கள் வைத்துக் கொண்டிருந்தால் அதிலே வண்டுகள் ரீங்காரமிட்டு விளையாடி கொண்டிருக்குமா. என்ன கற்பனை!
குழலாரை கொண்டே நினைந்து கூந்தலும் உடைய மகளிர்களை மனதில் நினைத்தே மன்றாடி மண்டி மிக்க அறியாமை பெருகி மண்பேதும் மன்றி மிக்க அறியாமை பெருகி குன்றாமலைந்து அலைவேனோ. மனம் குன்றி ஒரு வழிபடாது அலைந்து திரிவேனோ முருகா. மன்றாடி தந்த மைந்தா, சபையிலே நடனமாடும் சிவபிரான் தந்த குமரனே, மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே, மிக்க வாசனை நிறைந்த கடப்ப மாலையை அணிவோனே, வந்தே பணிந்து நின்றார் பவங்கள், வந்து பணிந்து நின்ற அடியார்களின் பிறப்புகளை, பவ என்பது பவங்கள் என்பது பிறவியை குறிக்கின்றது. இந்த நல்வினை தீவினையினால் பாவங்கள் புண்ணியங்கள் வருகின்றன. அதற்கு ஏற்றாற்போல் பிறப்புகள் அமைகின்றன. இதைத்தான் பவங்கள் என்கிறார். அடியார்களின் பிறப்புகளை வம்பே தொலைத்த வடிவேலா, அடியோடு தொலைக்கும் கூறிய வேலை உடையவனே. வம்பே என்றால் அடியோடு, கொஞ்சம் கூட அதிலே சுணக்கமோ குசுரோ வைக்க மாட்டார். அடியோடு தொலைக்கும் கூறிய வேலை உடையவனே. சென்ற இடங்கள் கந்தா எனும்போ, பல இடங்களுக்கு.